Hi friends, welcome to my channel. Friends, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல trust walletல நீங்க வந்து ஆல்ரெடி ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களோட trust wallet நீங்க வந்து டெலீட் பண்ணிட்டீங்களாவோ இல்ல மொபைலை ரீசெட் பண்ணிட்டாலோ வேற மொபைல் நீங்க மாத்தினாலும் இந்த trust wallet வந்து எப்படி நீங்க லாகின் பண்றது, ஆல்ரெடி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளார காயின்ஸ்லாம் வச்சிருப்பீங்க. ஸோ அதை திருப்பி நீங்க எப்படி ரிகவர் பண்றது அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம இந்த trust wallet எப்படி கிரியேட் பண்றது அப்படிங்கிற வீடியோ கொடுத்துருக்கோம். நான் வந்து trust wallet delete பண்ணிட்டேன், என்னோட வேற மொபைலுக்கு மாத்திட்டேன், இப்போ நான் எப்படி என்னோட பழைய வாலெட்டை லாகின் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, ஓகே, இப்போ வாங்க trust walletல அதுக்கு நீங்க பிளே ஸ்டோர்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் இந்த trust wallet நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க ஓபன் பண்ணுங்க, கெட் ஸ்டார்டட் கொடுத்துக்குங்க. trust wallet update கேட்டுச்சுன்னா நீங்க அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்துட்டு நீங்க கெட் ஸ்டார்டட் கொடுத்துருங்க. இது பேக்கப் மெனுவலி அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி மூணு ஆப்ஷன் வரும். இங்க கொடுத்துருக்க மூணையுமே நீங்க வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அடுத்தது உங்களுக்கு இந்த பேஜ்ல ஆட் எக்ஸிஸ்டிங் வாலெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, இப்ப நீங்க லாகின் தான் பண்ண போறீங்க. ஸோ நீங்க இதை தான் கிளிக் பண்ணணும். இல்ல நீங்க புதுசா ஜாயின் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் வச்சிருக்கேன், அதை நீங்க பார்த்து எப்படி கிரியேட் பண்றது அப்படிங்கிறத வீடியோ நான் கொடுத்துருப்பேன், பாத்துக்கோங்க. நம்ம புதுசா வாலெட் கிரியேட் பண்ண போறது கிடையாது, ஆல்ரெடி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா, அதை நம்ம திருப்பி லாகின் பண்ண போறோம். அதனால நீங்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த கிரியேட் ஏ நியூ வாலெட்ல சீக்ரெட் பர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல கிரீன் கலர் கிரியேட் அப்படின்னு கொடுத்துருக்கல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதை கிளிக் பண்ணனா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜ்ல கீழே பாருங்க, சீக்ரெட் பர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, சீக்ரெட் பர்சஸ். இதுல வந்து நீங்க வந்து இதுக்கு முன்னாடி கிரியேட் பண்ணிருக்கிறப்ப அந்த வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன், பன்னெண்டு வார்த்தையை வந்து நீங்க மறக்காம எழுதி வச்சிருக்கணும்னு சொல்லியிருப்பேன். அந்த பன்னெண்டு வேர்டையுமே நீங்க வந்து கரெக்டா எடுத்து வச்சிருந்தா மட்டும்தான் நீங்க திருப்பி இந்த வெப்சைட்ல லாகின் பண்ண முடியும், திருப்பி நீங்க ரிகவர் பண்ணி எடுக்க முடியும். ஸோ அந்த பன்னெண்டு வார்த்தை உங்ககிட்ட இல்லைன்னா உங்களால கண்டிப்பா இதை வந்து ரெக்கவர் பண்ண முடியாது. அதனால பன்னெண்டு வார்த்தையை நீங்க வந்து ரொம்ப சரியான முறையில கரெக்டா நீங்க டைப் பண்ணணும். தப்பா சஃபல் பண்றப்ப தப்பா பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகாது. நீங்க சப்போஸ் தப்பா கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்வால்டு அந்த மாதிரி காட்டும். ஸோ நீங்க உங்களுடைய பன்னெண்டு வார்த்தையை கரெக்டா கொடுங்க, உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி கிரியேட் பாஸ்வேர்டுல நீங்க அந்த வாலெட்ல என்ன பாஸ்வேர்டு, ஆறு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த பாஸ்வேர்டை நீங்க கரெக்டா கொடுக்கணும். கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து லாகின் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பயோமெட்ரிக் லாகின் சொல்லிட்டு காட்டும். இதை நீங்க கன்ஃபார்ம் கொடுத்துக்குங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி trust wallet வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த பன்னெண்டு வார்த்தையை நீங்க கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் நீங்க ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா அதையுமே நீங்க கொடுத்துக்குங்க. சில பர்மிஷன்லாம் அலோவ் கேட்கும், நீங்க அலோவ் கொடுத்துருங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்னாப்புல கண்டிப்பா அந்த பன்னெண்டு வார்த்தை இருந்தா மட்டும்தான் உங்களால வெப்சைட்டை லாகின் பண்ண முடியும்.
திருப்பி நீங்க உங்களுடைய காயின்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ரெக்கவர் பண்ணி எடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஜிஎல்எக்ஸ் காயின்ஸ் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வச்சிருக்கேன். என்னோட மொபைலை வந்து ரீசெட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற பட்சத்துல இந்த இது வந்து அப்படியே உங்களுக்கு வந்து போயிடும். அதனால முக்கியமா நீங்க trust wallet யூஸ் பண்ற எல்லாருமே அந்த பன்னெண்டு வார்த்தையை ரொம்ப கவனமா எடுத்து வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க லாகின் பண்ணி உள்ள வரப்போ சில கிரிப்டோஸ் வந்து உங்களுக்கு நீங்க ஃபர்ஸ்டே ஆட் பண்ணி வச்சிருந்தீங்க, இப்போ உங்களுக்கு காட்டல அப்படின்னா நீங்க மேல வந்து மேல வந்து உங்களுக்கு சர்ச் ஆப்ஷன் இருக்குல்ல, அதுல கிளிக் பண்ணி நீங்க வந்து எந்த ஆப்ஷன் உங்களுக்கு காட்டலையோ அதை சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டிடும். சிம்பிளா நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்படிதான் உங்களுடைய trust wallet வந்து கிரியேட் பண்ணணும். நிறைய நபர்கள் வந்து இது எப்படி நீங்க ரிகவர் பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.